உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்தோன்னா, வாத சம்பந்தமான நோய்களுக்கு ஒரு எண்ணெய். என்னவே வாதமது என்பதாகும்னு யூகி சிந்தாமணியில் சொன்ன மாதிரி வாத நோய்கள் மொத்தம் எண்பதுன்னு தெரிய வருது. சில நூலாசிரியர்கள் வாத நோய்கள் எண்பத்தி நாலுன்னும் எண்பத்தி ஐந்துன்னு சொல்லியிருக்காங்க. பக்கவாதம், மூட்டுவாதம், தண்டகவாதம், கும்பவாதம் ஆகிய வாத நோய்களுக்கு ஒரே ஒரு எண்ணெய். அனைத்து சித்தர்களும் வாத நோய்களுக்கு பேதிதான் மருத்துவம்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேரும் சரக்குகள்னு பார்த்தோன்னா, கடுகு கா கிலோ, பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சிச்சாறு கா கிலோ, வேப்பெண்ணெய் அரை கிலோ. இஞ்சியை தோல் நீக்கிட்டு ஆட்டாங்கல்லையோ இடிகருவிலையோ போட்டு நல்லா குத்தி சாறு பிழிஞ்சு ஒரு கா கிலோ அளவு புழிஞ்சு வச்சுக்கிறோம். கடுகு தூளை கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். வெள்ளை பூண்டை தோல் உரித்து மைய அரைச்சிக்கிறோம். இப்போ கடுகு தூளையும் வெள்ளை பூண்டையும் நல்லா போட்டு ரெண்டும் ஒரு உருவாகும்படி நன்கு அரைத்துக்கிறோம். அரைத்து எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் வேப்பெண்ணெய் அரை கிலோ ஊற்றி, எடுத்து வச்சிருக்கிற இஞ்சிச்சாறையும் ஊற்றி, கடுகு வெள்ளை பூண்டு கற்கத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பேற்றி சிறுதியில் எரித்து நீர் சுண்டி கடுகு திரளும் பக்குவத்தில் வரும்போது இறக்கி வடிகட்டி வச்சுக்கணும். நீர் சுண்டி கடுகு திரளும் பக்குவத்தில் வரும்போது இறக்கி வடிகட்டி வச்சுக்கணும். இந்த எண்ணெயை காலை மாலை நாலு மில்லி வீதம் சாப்பிட்டு வர அனைத்து வகையான வாத நோய்கள் தீரும். பேதியானா ஒருவேளை மருந்தே போதுமானது. ஐந்து நாட்கள் சாப்பிட்டு ஐந்து நாட்கள் இடைவெளி விட்டு மறுபடியும் ஐந்து நாட்கள் இதே மாதிரி தொடர்ச்சியாக நோய் முற்றிலும் முடிகிற வரைக்கும் சாப்பிடலாம். மூட்டு வலி முதலிய வாத வலி உள்ள இடத்துல மேற்பூச்சாவும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பார்க்குறது மட்டும் இல்லாமல் மருந்தை செஞ்சு முழு பயனையும் பெறுங்க. தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மறுபடியும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி.